Praise the Lord. தேவஜனமே, குறிப்பாக இந்த நாளிலும் விசேஷ விதமாய் தவக்காலம் என்கிற ஒரு நாட்களுக்குள்ளாக நாம் வந்திருக்கிறோம். Lent days as a fasting. நம்முடைய வாழ்க்கையில் பிரதானப்படுத்துவது தேவனை, ஆண்டவராக இயேசுவை. அவர் நமக்காக அடிக்கப்பட்டு இரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாம் நாளிலே உயிர் தெழுந்து பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இன்றைக்கும் அவர் ஜீவிக்கிறார் என்பதை நாம் விசுவாசிக்கிறோம், அவரை ஆராதிக்கிறோம். இன்றைக்கு இப்படிப்பட்ட இந்த நாட்களில் குறிப்பாய் அவருடைய அந்த பாடுகளின் காரியங்களை தியானிக்கக்கூடியதான ஒரு நாட்களாக, அவருடைய பாடு மரணத்தை நிறைவு கூறுகிற காலங்களாக இந்த காலங்கள் மாற்றப்படுகிறது. ஆஷ் வெனஸ்டே, சாம்பர் புதன் என்று சொல்லி சொல்லுவார்கள். அந்த அவருடைய வாழ்க்கையில் ஒரு சாம்பலை போல எல்லாவற்றிலும் தங்களை தாழ்த்தி கர்த்தருடைய சமூகத்துக்கு முன்பாக வந்து நிற்கக்கூடியதான அந்த அனுபவம் வேதத்தில் வாசிக்கும் பொழுது, குறிப்பாக இந்த காலங்களில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் பாடுகளுக்குட்படுத்தப்பட்டார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகத்தில் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தரோ அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்குட்படுத்தினார். அவருடைய ஆத்துமா தன்னை குற்ற நிவாரண பலியாக ஒப்புக் கொடுக்கும் போது அவர் தமது சந்ததியை கண்டு நீடித்த நாளாயிருப்பார். கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஆம் தேவ ஜனமே, கர்த்தரோ பிதாவாகிய தேவனோ தன்னுடைய சொந்த குமாரனை நொறுக்க அவர் சித்தம் கொண்டார். காரணம் என்ன தெரியுமா? தேவஜனமே, உங்களையும் என்னை மீட்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்த காரியம் என்ன? நொறுக்கப்படுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். பிதாவினுடைய சித்தத்திற்கு தன்னை அர்ப்பணித்தார். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நொறுக்கப்படுகிறதற்கு உங்களை அர்ப்பணிக்கிறீர்களா? அர்ப்பணிக்கிறதான ஒரு அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையில் உண்டாயிருக்கிறதா? இருதயங்கள் திறக்கப்படட்டும். தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட நொறுக்கப்படுதலின் அனுபவங்கள் இல்லாதிருக்குமானால் கிறிஸ்துவின் நிமித்தமாக நான் அதை ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாய் இருக்கிறேன். குமாரனாகிய கிறிஸ்து அதை வெறுத்து தள்ளவில்லை, புறந்தள்ளவில்லை, அவர் அதை ஏற்றுக்கொண்டார். இன்றைக்கு வசனம் சொல்லுகிற வார்த்தையின்படி அவரை நொறுக்க சித்தமாகி அவரை பாடுகளுக்கு உட்படுத்தினார். அங்கே உட்படுத்தப்பட்டதான அவர் பலியாக ஒப்பு கொடுத்தார். ஆம் தேவ ஜனமே, பாடுகளுக்கு உட்படுத்தும் பொழுது நாம் பலியாக நம்மை ஒப்பு கொடுப்பதற்கு ஆயத்தமாக்கப்பட்டிருக்க வேண்டும். ஏன்? தேவன் அங்கீகரிக்கும்படியாக. அநேக நேரத்தில் நம்ம அவாய்ட் பண்ணிட்டு ஓடிடுறோம். ஐயோ எனக்கு இந்த பிரச்சனை வேண்டாம், இந்த சிலுவை எனக்கு வேண்டாம், இந்த நுகம் எனக்கு வேண்டாம், எதுக்கு நான் இதை சுமப்பானே, ஏன் தலையில தூக்கி வைப்பானே, என் வழியை பார்த்துட்டு போறேன். நிறைய பேர் இன்னைக்கு இப்படிதான். இல்லைங்க, பாடுகளின் காலங்களிலே நமக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்ட இயேசுவை நினைவு கூறுவது அது நமக்கு அவசியமாக இருக்கிறது. வேதம் சொல்லுகிற வார்த்தையின்படி பிதாவுக்கு சமமாயிருப்பதை அவர் கொள்ளையாடின பொருளாக எண்ணவில்லை. எண்ண வேண்டுமானால் எண்ணி இருக்கலாம், ஆனால் நொறுக்கப்படுவதற்கு தன்னை முழுவதுமாய் பலியாக ஒப்பு கொடுத்த இயேசு அவர். ஏன்? உங்களை அவரோடு கூட இணைக்கும்படியாக, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும்படியாக, கர்த்தருக்காக வாழ ஜீவிக்க வைராக்கியமாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்கிறவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இன்னைக்கு இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதங்கள் உண்டாகட்டும், மகிமை காணப்படுவதாக. தொடர்ந்து ஆசீர்வாதமாய் நடக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நொறுக்கப்படுவதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்கிறோமா? ஆண்டவராகிய இயேசு பிதாவுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே தாழ்த்தி அடிமையின் ரூபத்தை எடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். தெய்வ சமூகத்திலே அவருக்கு ஏற்ற பிரகாரமாய் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாட்களிலே தொடர்ந்து ஜெபங்களில் இணைந்து, உங்கள் சபைகளிலே இணைந்து நீங்கள் ஜெபிக்க அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். God bless you.